ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பொடி கருவாடை வச்சு ஒரு தொக்கு தாங்க பண்ண போகிறோம். இந்த கருவாடு பிடிக்காதுங்கிறவங்க கூடி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அது வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் வந்து கொஞ்சமாக பொடி கருவாடை எடுத்துருக்கிறேன். ஓகே, இதை வந்து பொடி கருவாடை வந்து சுடுதண்ணி ஓட்டு நீங்கள் வந்து ஒரு 2 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துக்கணும். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறம் உப்பு மிளகா பொடி போட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த கருவாடில் வந்து உப்பு இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து இதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகே, அதே பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறமா பூண்டு, கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், இதை நல்லா வறுத்துக்கோங்க. ஓகே, இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் வறுத்ததுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வணக்கிக்கோங்க. ஓகே, இப்போ மஞ்சள் பொடி ஆட் பண்ணி இருக்கிறேன். குழம்பு மிளகா பொடி ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓகே, இதை ஃப்ரை பண்ணி வச்ச இந்த கருவாடையும் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகே, ஊற்றிட்டு கலரி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்திங்கன்னா சூப்பரான கருவாடு தொக்கு ரெடி. இது வந்து நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.